Diyas info channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீடியோக்களை தான் நான் கண்டென்ட்டாக எடுத்து போடுறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம் நேயர்களே, நாம் எனக்கு ஒரு அருமையான வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதற்கான கல்வி தகுதி என்ன, இதனுடைய வயது வரம்பு என்ன, இதனுடைய சேலரி என்ன அப்படிங்கிறத முழு விவரங்களை பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி என்னைக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், அதாவது செங்கல்பட்டு மண்டலத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இருக்கும்ல, அதில் பணிபுரிவதற்கான காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு வந்து பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்க வேண்டும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மெயினான விஷயம் என்னென்னா, இது வந்து எல்லா மாவட்டத்துக்காரங்களும் அப்ளை பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. இது செங்கல்பட்டு மண்டலத்திற்கான வேகன்சி மட்டும்தான். சரிங்களா? அதனால் செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வந்து இதை அப்ளை பண்ண முடியும். அவங்க வந்து என்னெல்லாம் வைக்கணும், அந்த அப்ளை பண்ணதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், அடுத்து வேலைவாய்ப்பு பதிவு அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு, அடுத்து ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து வயது உறுதி சான்றிதழ் அதாவது Aadhaar card, PAN card, birth certificate இந்த மாதிரி ஒன்று, முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால் அதற்கான டாக்குமெண்ட்டு எல்லாமே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்க வேண்டும். சரிங்களா? இதனுடைய அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் தான். சரிங்களா? இந்த பதவிக்கு செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதாவது உங்கள் கல்வி தகுதிக்கு ஐம்பது மார்க்கும், அதுக்கடுத்து நேர்காணல் இன்டர்வியூக்கு ஒரு ஐம்பது மார்க் கொடுப்பாங்க. இப்படி நூறு மார்க் டோட்டல் மார்க் கொடுப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் உங்களை தேர்வு செய்வார்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நிரந்தர பணி அல்ல, இது முற்றிலும் தற்காலிகமானது அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவாக குறிப்பிட்டாங்க. ஸோ இது ஒரு டெம்பரரி ஜாப். இப்போ வந்து என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, மூணு டைப் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது வேகன்சிஸ் இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பில் கிளர்க்கு, அடுத்து ஹெல்ப்பரு, அடுத்து வாட்ச்மேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பில் கிளர்க்கு வந்து பட்டியல் எழுத்தாளருக்கு வந்து ஏதாவது ஒரு இளங்கலை அதாவது அறிவியல், வேளாண்மை மற்றும் பொறியியல் இதில் யூஜி படிச்சிருக்க வேண்டும். அறிவு சயின்ஸாக இருக்கலாம், இல்லை அக்ரிகல்ச்சராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம். ஸோ இவங்க வந்து இளங்கலை படி படித்திருக்கா போதும். ஹெல்ப்பர் வந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் தேர்வு பெற்றால் மட்டும் போதும். அதுபோல் வாட்ச்மேனுக்கு எட்டாம் கிளாஸ் தேர்ச்சி மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா? அதுக்கப்புறம் கம்யூனிட்டி வைஸில் பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத கீழே அடுத்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வயது வரம்பு, ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸுக்கும் எவ்வளோ உச்ச வரம்பு எவ்வளோ, அதாவது மு குறைந்தது முப்பத்தி ரெண்டு வயதுலேருந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் அரசு சொன்ன வயது தளர்வுன்படி அனுமதிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பில் கிளர்க்குக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் டிஏ கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதே போல் ஹெல்ப்பருக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு ப்ளஸ் டிஏ, வாட்ச்மேனுக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு. ஸோ எல்லாருக்கும் ஒரே சேம் சேலரி தான். இதில் வந்து பில் கிளர்க்கு மட்டும் கொஞ்சம் சேலரி அதிகம், ஹெல்ப்பருக்கும் வாட்ச்மேனுக்கும் சேம் சேலரி தான். சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் என்னைக்கு கடைசின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகல் ஐந்து மணிக்குள்ளே வந்து அனுப்பியிருக்க வேண்டும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மண்டல அலுவலகம் செங்கல்பட்டு, அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மண்டல அலுவலகம் செங்கல்பட்டு. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகல் ஐந்து மணிக்குள்ளே போஸ்ட்டு தான் பண்ணணும். சரிங்களா? போஸ்ட்டில் பண்ணி தான் எடுப்பாங்க, டைரக்டாக கொடுக்க முடியாது. பதிவு அஞ்சல் இப்போ ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் அனுப்ப வேண்டும். சரிங்களா? ஸோ இதை அந்த மாவட்டத்தில் விருப்பம் உள்ளவர்கள் பதிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் கிடையாது, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவல் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.